Cuddalore இல் திரையரங்கில் அனுமதி மறுக்கப்பட்ட நரிக்குறவர் இன மக்களுக்கு அரசு சார்பில் அதே திரையரங்கில் திரைப்படம் பார்க்க ஏற்பாடு செய்யப்பட்டதால் அவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.
நரிக்குறவர் இன மக்கள் சிலர் குடும்பத்துடன் Cuddalore நியூ திரையரங்கிற்கு திரைப்படம் பார்க்க சென்றபோது அவர்களது உடையை காரணம் காட்டி பணியாளர்கள் அனுமதி மறுத்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக வட்டாட்சியரை நேரில் சந்தித்து நரிக்குறவர்கள் முறையிட்டனர். உடனடியாக நடவடிக்கை எடுத்த வட்டாட்சியர் பலராமன் நரிக்குறவர்களை அரசு வாகனத்திலேயே ஏற்றி அதே திரையரங்கிற்கு அழைத்துச் சென்று திரைப்படம் பார்க்க ஏற்பாடு செய்தார்.
வந்து இவ்வளவு நேரம் போராட்டம் பண்ணதே அந்த படத்துக்காக தான். இப்போ இந்த ஒண்ணுக்காக நாங்க விட்டு வெளிக்கிட்டோம்னா எல்லா இடத்தையுமே எங்களுக்கு சேர்க்க மாட்டாங்க. அப்படி சீப்பா நினைக்க கூடாதுனாலதான் நாங்க திரும்ப வந்தோம். இங்க திரும்ப வந்தது காரணமே என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு எல்லா இடத்தையும் எங்களுக்கு அனுமதி தரணும், அனுமதி தந்தி தான் ஆகணும். எல்லாம் நாங்களும் மனுஷன் தான், நாங்களும் இந்தியா, நாங்களும் தான் தமிழ்நாட்டுல தான் இருக்கிறோம். Aadhaar card, bank book, ration card எல்லாமே இருக்கு, வீடும் இருக்கு, ஓட்டு ஐடி, ஓட்டு லிஸ்ட், ஓட்டு கூட போட்டு இருக்கிறோம். எல்லாம் போட்டு தான் அதுக்கப்புறம் இங்க தேட்டர்ல வந்து படம் பார்க்க வச்சாங்க.
திரையரங்கில் குடும்பத்துடன் அமர்ந்து சூரி நடித்த கருடன் திரைப்படத்தை கண்டு ரசித்தனர். முதலில் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் அரசு சார்பில் திரையரங்கில் திரைப்படம் பார்க்க ஏற்பாடு செய்யப்பட்டதால் நரிக்குறவர் இன மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.